தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாட துன்பம் மிக உழன்று பிறர் வாடும் பல செயல்கள் செய்து நரை கூடி கில பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரை என பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இது பாரதியினுடைய வைர வரிகள். இதனை சொல்லி இங்கு கூடியுள்ள ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை சொல்லி என் உரையை தொடங்குகிறேன். இப்ப ஏன் நான் பாரதியார் பாட்டு எடுத்தேன் தெரியுங்களா? எனக்கு முன்னாடி நம்முடைய ஆசிரியர் பேசினாரு, பாரதியார் இறந்த போது அவருடைய இறுதிச் சடங்கிற்கு 10 பேர் கூட வரவில்லை.
அவர் மேல உட்கார்ந்திருந்த ஈ 25, அவர் மேல ஈ 25 உட்கார்ந்திருந்தது.
இதுதான் கல்வியின் பெருமை.
ஆனா வந்தது 8 பேர் தான்.
நான் அவரை பார்த்துதான் இப்போது கேட்கிறேன், பாரதியார் எப்போது ஐயா இறந்தார்? ஒவ்வொரு முறை அவருடைய கவிதையை வாசிக்கும் போதும் புது புது புதியதொரு அவதாரம் எடுத்து பிறக்கின்ற அக்னி குஞ்சல்லவா பாரதி. ஐயா, செல்வம் வைத்திருக்கிறவன் வாழும் போதே இறக்கிறான், ஆனால் கல்வியை வைத்திருப்பவன் இறந்த பின்னும் வாழ்கிறான் என்று சொன்னால்
என்னங்க ஐயா இப்படி சொல்லி பாரதியார் சொல்லி சிக்கிக்கிட்டீங்களே.
அந்த கல்வியோட பெருமையைத்தான் நான் இங்க வந்து பேச வந்திருக்கேன்.
சரி சொல்லுங்க.
A good education can change anyone. A good teacher can change everything. ஒரு நல்ல ஆசிரியரால் எதையும் மாற்ற முடியும், ஒரு நல்ல கல்வியால் எதையும் மாற்ற முடியும். இதைத்தான் நாம் ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை நாம் கற்றுக்கொண்டு இருக்கிறோம். கல்வியினால மாற்ற முடியாது, கல்வியினால சாதிக்க முடியாது. எதை உங்களுடைய செல்வம் சாதித்து விட்டது? கல்வி இல்லாததால் தான் ஒரு மனிதன் அறிவை இழக்கிறான், அறிவை இழந்ததால் தான் தொழிலை இழக்கிறான், தொழிலை இழந்ததால் தான் அவன் சொத்தை இழக்கிறான், சொத்தை இழந்ததால் தான் அவன் சூத்திரனாய் போகிறான்.
பார்த்தீங்களா செல்வம் எப்படி இழக்கிறாங்கிறதுக்கு ஒரு விளக்கம், ஒரு இலக்கணம்.
செல்வத்தினால ஆகாத எத்தனையோ காரியங்கள்ல கல்வி வந்து என்னைக்கோ இருந்து சாதிச்சுட்டு தான் இருக்கு. வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, கள்வராலும் கொள்ளத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவே அன்றி அது குறைவுபடாது, கள்வர்க்கோ பயமில்லை காவலுக்கோ மிக எளிது அப்படின்னு விவேக சிந்தாமணி 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பாடி வச்சுட்டு போயிடுச்சு நம்முடைய கல்வி என்கிற அழியா செல்வத்தினுடைய பெருமை.
ஆனா நம்ம இந்த பணத்தை பெட்டியில் வச்சு பக்கத்துலேயே படுத்திருக்கிறோம்.
செல்வத்தினால எல்லா சௌகரியமும் கிடைக்கும் என்று சொன்னால் 12 கப்பலுக்கு சொந்தக்காரனான பட்டினத்து செட்டியார் ஏன் பரதேசியாக போனான்? பட்டினத்து செட்டியார் பரதேசியாக போன கதை நம் எல்லோருக்கும் தெரியும். அது ஏன்? அவர் செல்வந்தர் தானே, அவர் சந்தோஷமாக இருந்திருக்கிறாம் இல்லையா? ஐயா, பணமும் மகிழ்ச்சியும் பரம விரோதி. நிம்மதியாக இருக்கின்ற மனிதன் செல்வத்தை தேடி அலைகிறான், செல்வந்தராய் இருக்கின்ற மனிதன் நிம்மதியை தேடி அலைகிறான். ஒன்று வருகின்ற இடத்திலே இன்னொன்று தங்குவதில்லை. இத்தனை படித்து கூட அதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய வருத்தம்.
எல்லாம் புரிஞ்சுக்குங்கப்பா.
நான் இங்க கல்வியை பற்றி பேச வந்திருக்கிறேன். நம்ம எத்தனையோ கதை சொல்லலாம். இப்ப நான் ஒரு கதை சொல்றேன் பாருங்க. ஒரு பையன் பனிச்சறுக்கு விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருக்கான். பனிச்சறுக்கு விளையாட்டு இது நம்ம நாட்டுல இல்லை, இது ஒரு அயல் நாடு. பனிச்சறுக்கு விளையாட்டுல சந்தோஷமா விளையாடிட்டு இருக்கிற அந்த பையன் திடீர்னு அந்த பனிச்சறுக்குல ஒரு பிளவு விழுந்து அந்த தண்ணிக்குள்ள விழுந்துடுறான்.
கூட இருக்கிற பையங்களாம் ஐயோ அம்மான்னு கத்துதான். எப்படி அவனை காப்பாத்துறதுன்னு தெரியல. அந்த வழியா இன்னொரு பையன் ஆடு மேய்ச்சிட்டு போய்கிட்டு இருக்கான். அந்த ஆடு மேய்ச்சிட்டு போய்கிட்டு இருக்கிற பையன் என்ன பண்றான், டக்குன்னு அந்த தண்ணிக்குள்ள குதிச்சு அந்த பையனை காப்பாத்திடுறான். காப்பாத்தவும் மறுநாள் அவங்க வீட்டு முன்னாடி ஒரு சேரட் வண்டி வந்து நிக்குது. யாரு? இந்த ஆடு மேய்க்கிற பையன் வீட்டு முன்னாடி. அவங்களோட அப்பா வெளியே வராரு. முன்னாடி யாரு நிக்கிறா இந்த சேரட் வண்டியில? மிகப்பெரிய நிலச்சுவாந்தார், ஒரு கோடீஸ்வரன் நிக்கிறார். என்னுடைய பையன், எனக்கு ஒரே மகன், நேத்து சாக கிடந்தான், உன் பிள்ளை காப்பாத்திட்டான், உன் பிள்ளைக்கு நான் ஏதாவது செய்யணும், உனக்கு என்ன வேணும் கேளு, உனக்கு மாளிகை வேணுமா? ஐயா வேணாங்கய்யா. உனக்கு என்ன சொத்து வேணும், உனக்கு என்ன சுகம் வேணும், நீ புறப்பட்டு வா என் கூட. எனக்கு எதுவும் வேண்டாம். இல்லப்பா நான் உனக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும், என் ஒரே பிள்ளையை நீங்க காப்பாத்தி இருக்கீங்க. ஐயா என் பையன் சும்மா ஆடு மாடு மேய்ச்சி திரியிறான், அவனை படிக்க மட்டும் வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்றார். சரின்னு அந்த பையனையும் இவர் வந்து படிக்க வச்சிடுறார். இப்படியாக 20-30 காலங்கள் கடந்து போகிறது. அந்த பனிக்கட்டியில விழுந்தான் இல்லைங்களா அந்த 14 வயது பையன் இப்போது அந்த நாட்டிற்கே அதிபராக இருக்கிறான். அந்த நாட்டினுடைய அதிபர் இப்போது இன்ஃபுளுயன்சா காய்ச்சல் எனப்படக்கூடிய விஷ காய்ச்சலால பாதிக்கப்பட்டு சாக கிடக்கிறார். அவரை காப்பாற்றுவதற்காக உலக புகழ்பெற்ற மருத்துவர்களை எல்லாம் வர வைக்கிறார்கள். அப்போது உலக புகழ்பெற்ற ஒரு மாபெரும் மருத்துவர் வருகிறார், அவருடைய நோயை குணமாக்குகிறார். இந்த தந்தை, உங்களுக்கு ரொம்ப நன்றி, என்னுடைய பையனுடைய உயிரை காப்பாத்திட்டீங்க. நான் இப்போது இல்லை, ஏற்கனவே ஒரு முறை காப்பாத்தி இருக்கிறேன், என்னை உங்களுக்கு தெரியலையா, நீங்க தானே என்னைய படிக்க வச்சீங்க அப்படின்னு அவர் சொல்றார். இந்த அம்மா ஏதோ பட்டிமன்றத்துக்காக மேடைக்காக ஏதோ கட்டுக்கதையை சொல்லிட்டு போயிடும் அப்படின்னு பின்னாடி வரவங்க வந்து இதற்கு ஒரு கதை சொல்லக்கூடும். அதனால் நான் இதை தெளிவாக சொல்லிவிடுகிறேன். இது ஏதோ பட்டிமன்ற மேடைக்காக பேசப்படக்கூடிய கட்டுக்கதை அல்ல. அந்த பனிச்சறுக்குல தண்ணிக்குள்ள விழுந்தா இல்லைங்களா அந்த 14 வயது பையன், அவன்தான் இங்கிலாந்தினுடைய அதிபர் வின்ஸ்டன் சர்ச்சில். அந்த 14 வயதை காப்பாற்றி அவர் மூலமாக படிக்க வைக்கப்பட்ட மருத்துவர் இருக்காது இல்லையா, அந்த மருத்துவர் வேறு யாரும் இல்லை, இரண்டாம் உலக போரிலே 20 லட்சம் உயிர்களை காப்பாற்றிய பெனிசிலின் என்கிற அருமருந்தை கண்டுபிடித்த அலெக்சாண்டர் பிளமிங்.
பிளமிங்.
கல்வி ஒருவனுக்கு என்ன தரும் என்று கேட்டால் சொத்து கொடுக்கும், சுகம் கொடுக்கும், வேலை கொடுக்கும். கல்வி ஒருவனுக்கு அமர வாழ்வை கொடுக்கும். அவன் இறந்தாலும் உயிர் வாழ்வான். அப்படி வாழ்ந்தவன் தாங்க பாரதி. நீங்க மட்டும் இல்ல, நாங்க கூட பாடல்கள் சொல்லுவோம். படித்தவனுக்கு எந்த இடத்தில் போனாலும் கட்டுச்சோறு தேவையில்லை. படித்தவனுக்கு கட்டுச்சோறு தேவையில்லை, அவன் கற்ற கல்வியே அவனுக்கு கை கொடுக்கும் என்றுதானே அதிவீரராம பாண்டியன் பாடியிருக்கிறார். பிச்சை புகினும் பிச்சை எடுக்கிற நிலை வந்தாலும் நீ படிச்சுக்க சொன்னான் இல்லையா, அதை சாதாரண புலவனோ சாதாரண மனிதனோ சொல்லல, அவன் அதிவீரராம பாண்டியன் என்கிற ஒரு அரசன். அந்த அரசன் சொல்றான், பிச்சை எடுக்கிற நிலை வந்தாலும் பரவாயில்லடா, நீ படிச்சுக்கடா அப்படின்னு சொல்றான். காஞ்சிபுரத்திலிருந்து வந்த சாதாரண இளைஞனை அறிஞர் அண்ணாவாக நமக்கு கொடுத்தது கன்னிமரா நூலகங்க.
அது மட்டுமா, திருச்சுழியில் பிறந்த வெங்கடரமணனை ரமண மகரிஷியாக மாற்றியது பெரிய புராணம் என்கிற நூலகம். எட்டர்னல் வெலாசிட்டி என்கிற ஒரு புத்தகம் தானே அப்துல் கலாமை ஏவுகணை நாயகனாக மாற்றி நம் கையில் கொடுத்தது. நீ சாக போற நேரமா இருந்தா கூட படிச்சுட்டு சாகு அப்படின்னு தான் பகத்சிங் சொல்வார். பகத்சிங்கை தூக்கில் போட ஆட்கள் வந்துட்டாங்க. கொஞ்சம் பொரியா, புரட்சியாளனோடு பேசி கொண்டு இருக்கிறேன், பேசி முடிச்சுட்டு வரேன் அப்படிங்கிறான். ஏண்டா உன்னை நான் தனியா தூக்கி ஜெயில போட்டிருக்கேன், நீ எந்த புரட்சியாளன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா அவன் கையில் ஒரு புத்தகம் இருக்கிறது. அது லெனின் எழுதிய அரசும் புரட்சியும் என்கிற புத்தகம். அந்த புத்தகத்தை அவன் படிச்சு, ஏண்டா நீ தான் சாக போற, உன்னை தூக்குல போடுறதுக்கு நாங்க வந்திருக்கோம், என்ன சாக போகும்போது உனக்கு என்ன படிப்பு வேண்டியிருக்கு? நான் சாகும்போது கூட முட்டாளாகத்தான் சாக வேண்டுமா என்று கேட்கிறான் பகத்சிங். சாகும்போது கூட முட்டாளாக சாக விரும்பாதவன் பிறந்த இந்த மண்ணிலே கல்வியை விட செல்வம்தான் பெருசு என்பதை நான் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் என்னுடைய ஆழமான அழுத்தமான வாதம். நம்முடைய கம்யூனிசத்தின் தந்தை ஜீவானந்தம் அவர்கள் சொல்வார், காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கஞ்சியும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா, இன்று பசையற்று போனோமடா என்று சொன்னார். ஏன் இந்த உழைக்கிற மக்களுடைய உழைப்பை எல்லாம் சுரண்டி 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 ஒரு வர்க்கம் முதலாளி வர்க்கமாக வாழ்கிறது. அந்த வர்க்கத்தினுடைய சுரண்டலை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு படிப்பு வேணும். படிப்புங்கிற ஒரு கருவி தானேங்க இன்னைக்கு எங்களை மேடை பிடிச்சி மைக்கு ஏத்தி இப்ப நிக்க வச்சிருக்கு. ஏங்க, ஒரு குடும்பத்துல 5 குழந்தை பிறக்குது. 5வது குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறாங்க தெரியுங்களா? வேண்டாம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஏன் வேண்டாம்னு பேர் வச்சாங்க தெரியுங்களா? பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டு இருக்கு, இனிமே அந்த பிள்ளை வேண்டாம் என்பதற்காக வேண்டாம் என்று பெயர் வைத்தார்கள். அந்த குழந்தை கற்போம் எழுதுவோம் திட்டத்தில் மிகப்பெரிய, ஐயா ஒரே நிமிடத்தில் என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்வேன்.
நன்றிங்க.
கற்போம் எழுதுவோம் திட்டத்தில் மிகப்பெரிய ஆளுமையாக வளர்கிறது. இன்னைக்கு நம்ம பேருந்துல பயணம் போறோம் இல்லையா, அங்க ஒரு தானியங்கி பஸ் கதவு, பஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே அந்த கதவு தன்னால சாத்திக்கும். அந்த கதவை கண்டுபிடித்தது அந்த பெண்மணி தான். எங்களுக்கு வேண்டாம்னு பேர் வச்சிங்க, போதும் பொண்ணுன்னு பேர் வச்சிங்க, பிறந்தவனே கள்ளிப்பாலை ஊத்தி கொல்ல பாத்தீங்க. அப்படிப்பட்ட நாங்க இன்னைக்கு மேடை ஏறி மைக்கு பிடிச்சு நிக்கிறோம்னா அதற்கான காரணம் நாங்க படிச்ச படிப்பு தானேங்க. இறுதியாக ஒரே ஒரு கேள்வியை இந்த அறிவார்ந்த சமூகத்தின் முன்னிறுத்தி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நம் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான குண்டலகேசி சொல்கிறது, எதை உன்னிடமிருந்து யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாதோ அதுதான் உன்னுடையது. அப்படி என்றால் எது உங்களுடையது என்பதை நீங்கள் இப்போது முடிவு செய்து கொள்ளுங்கள் என சொல்லி, இருக்கின்ற கோயிலை எல்லாம் படிக்கின்ற பள்ளிகள் செய்வோம், அறிவென்னும் கோபுரம் நாம் அதில் காணுவோம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான.